பார்க்காத என்ன பார்க்காத, குத்தும் பார்வையால என்ன பார்க்காத.
இப்படி இதை உட்காந்து அரை மணி நேரம் பாக்குறியே முண்டமே, வேஸ்டா உனக்கு டைம். ஏஞ்சி வேலைக்கு போ.
இந்த பொண்ணோட டான்ஸையும் மற்றவங்க ஆடுற டான்ஸையும் கொஞ்சம் வச்சு பாருங்களேன். ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது என்னென்னு தான் கண்டுபிடிக்க முடியல. கண்ணாடி முன்னாடியே கேமரா வச்சு ஆடுறா, அது ரெண்டாவது விஷயம். ஆனால் ஏதோ ஒன்று டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதான் என்னன்னே தெரில.
ஓகே ஓகே.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா? அவன் நல்லா புரிஞ்சுக்கிட்டான். வாங்கிட்ட வாய் கொடுக்கறதும் ஒன்று தான், நண்டுக்கிட்ட கை கொடுக்கறதும் ஒன்று தான். ரெண்டும் கடி வாங்கிட்டு தான் வரும். அதனால தான் உங்ககிட்ட கொடுக்காம தப்பிச்சு போகிறான்.
நம்ப வேண்டியதானே? அந்த வேலை முடியாம எப்படி கிளம்ப முடியும்? அப்ப நான் கிளம்புறேன். ஒரு பாட்டிலுக்குள்ள காதல், வீரம், சோகம், பைத்தியம், டிராஜடி இத்தனையும் வச்சிருக்கா.
பொண்ணு ரெண்ட நீ தேடாத ஃப்ரெண்ட.
கரெக்டா சொன்னீங்க.
தண்ணினாலும் கிக்கு வரும், பொண்ணுனாலும் கிக்கு வரும்,
பொண்ணுனாலும் கிக்கு வரும். சத்தியம் பண்ணுங்களா? எதுக்கு இப்படி யூஸ் பண்றீங்க? எதுக்கு யூஸ் பண்ணாலும் இதுக்கு தானே யூஸ் பண்றீங்களா இல்லை?
இப்போ பாருங்களேன், அந்த பொண்ணுங்க இப்போ எந்த பாட்டுக்கு reels பண்ணாங்க, அந்த பாட்டோட அந்த மீனிங் என்ன, அதை இப்போ சொல்லுங்க பார்ப்போம். சொல்ல முடியாதுல்ல, ஏன்னா பாட்டில் என்ன சொன்னாங்களே அதை தான் நம்ம பண்ணுவோம்.
நான் கொஞ்சம் மென்டல், எந்த நேரத்தில் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஊத்திடலாம். அதே நாய் குத்துறா, நம்மளே சாப்பிடலாம். பாயா வா போட்டாங்க வாயா.
கிட்ட வாங்க தாராளமாக, ஆனால் மேக்கப் படாமாங்க. ஏன்னா அந்த குதிரை உங்கள் மூஞ்சில் இருக்கிற மேக்கப் பார்த்து அப்படியே பயந்து ஓடிட்டுனா எல்லாம் உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். கரண்ட் இல்லாமல் மனுஷன் எவ்வளோ கஷ்டப்படுறான். இவன் வந்து லைட்டை வச்சு தான் ரீல்ஸே பண்ணுவாங்களாம்.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
கைகாலெல்லாம் நடுங்குதுங்க பாருங்க. முகம்லாமே நல்லா வீங்கிட்டு, முகம்லாமே நல்லா வீங்கி.
என்ன பரதேசி அந்த மாதிரி.
என்னங்க செய்யறது? எனக்கு ஏதாவது வாங்கி கொடுங்கங்க, ஏதாவது வழி இருந்தா சொல்லுங்கங்க.
இந்த பனைமரம் பனைமரத்துல வச்சு அப்படியே ராவு.
நைட்டு தூக்கமே வராது. ஒரு கோட்டரை இல்ல ஒரு கட்டிங்க போட்டாதாங்க தூக்கம் வரும்.
நல்லா மூக்கு முட்டை குடிச்சிட்டு போதையில் கீழே விழுந்து கை கால் மூஞ்செல்லாம் அடி வாங்கிட்டு நம்மக்கிட்ட வந்து ஏதோ பண்ண சொல்லுது பாருங்களேன். ஒன்றே ஒன்று பண்ணுறோம், நீ செத்த பிறகு உனக்கு ஃப்ரீயான சமாதியான கட்டுறோம்.
சேவை செய்யறதுக்கு பிறந்தவன் அந்த சினேக் பாபு.
நான் சின்ன பொண்ணு, செவ்வாழை கண்ணு, நீ கல்யாண வேலி கட்டு.
சில்றல்ல போங்கடி.
என் செந்தாமரை கை சேரும் வரை நான் நின்றேனே தூக்கம் கெட்டு.
இதுல எந்த போர்ஷன் எங்களுக்கு கொடி கொடுக்க போறீங்க?
மெயின் போர்ஷன் ஏற்கனவே ஒருத்தருக்கு குடியிருக்க விட்டுட்டேன். இன்னொரு போர்ஷன் இப்பதான் ஒருத்தருக்கு விட்டுருக்கேன். இதுல மட்டும் தான் காலியா இருக்கு.
கீழே தான் இருக்கா?
யார் வீடுங்க இது? அந்த பொண்ணு அது பாட்டுக்குள்ள உள்ளே வந்து டான்ஸ் ஆடிட்டு கிடக்கு பாருங்க. வீடு கூட ஃபுல்லாக கட்டி முடிக்கல. ஓனர் மட்டும் வந்தானா திட்டிட போகிறான், அவளுங்க ஓடி போயிரு.
சடுகுடு தடையில வீரத்தோடு தப்பியில திருப்பி கொடு. அச்சமில்ல அச்சமில்ல ஓடு, அச்சமில்ல ஓடு.
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே, உண்மையிலேயே அவங்க அம்மா மாறி
நல்லா பழுத்து வச்சிரு. பல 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 பலன்னு பல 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 பல.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
என்னடி சொல்ற?
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
பேஜில போவான். இல்ல நீ அதை இப்படி இருக்க நீ இல்ல.
நான்லாம் சும்மா இருக்கும்போது கூட பாட்டுலாம் கேட்க மாட்டேன். ஆனால் இப்படி பாட்டா ரீல்ஸ்லாம் எடுத்து எடிட் பண்ணும்போது தான் தெரியுது, நார்மலாக ஒரு பாட்டு கூட டபுள் மீனிங் பாட்டாக தான் இருக்குது. 90% பாட்டு ஃபுல்லாக டபுள் மீனிங் பாட்டு தான் போலயே.
மாப்ள, you drop this மாட்டிக்க. ஓ நல்லா இருக்கும் உனக்கு, சூட்டா இருக்கும். பால் வாங்க மூக்குல மாட்டுருக்கு, அது மட்டும் வாங்கிட்டு வரேன். லோக்கல்.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
யாருங்க இது புதுசாக இருக்குது? அப்படி மாசாக பைக்கில் வந்துட்டு யாருமே பண்ண முடியாதது. அதாவது அந்த வாட்டர் பாட்டில் அப்படி தூக்கி யாராலையும் பிடிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எவ்வளோ அழகாக பிடிச்சி காமிக்காரு.
உங்களால் இவ்வளோ பெரிய எலுமிச்சை பழத்தை புரிய முடியலையா? அந்த எலுமிச்சை பழத்தை பீஸ் பீஸாக வெட்டணும், 4 துண்டாக வெட்டணும். 4 துண்டாக வெட்டி அதை அப்படியே வச்சு அதில் ஒரு துண்டை எடுத்துட்டு அதுக்கு நடுவில் குச்சி சேரணும். குச்சி செருவிட்டு இப்போ அந்த எலுமிச்சை பழத்தை லைட்டாக அசிட்டா போதும், நம்மளுக்கு ஜூஸி ரெடி.
டேய், என்னடா புத்தலாட்டம் அது?
கோவப்படாதீங்க சார். என்கிட்ட கோவப்படாத 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை. என்கிட்ட அந்த கோழிங்க நடந்து கேட்க.
சொல்லி நிறுத்துக்கலடா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறான். வர நிறுத்துறான் அவனை.
இல்லை, எனக்கு ஒன்றே ஒன்று மட்டும் புரியலை. வீடியோ போடுறாரு, வீடியோவில் தான் ஒரு பைத்தியம்னு ப்ரூஃபோட காமிக்காரு. அப்படி இருக்கும்போது உங்கள் ஃபேமிலி இன்னுமே இவரே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாமல் இருக்காங்க. என்ன ஃபேமிலியோ தெரில.
நல்லா இருக்க மாட்டானா நீ? நல்லா இருக்க மாட்டானா தம்பி? நல்லாவே இருக்க மாட்டான்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.